மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். அந்த புன்னகையோட எப்பவுமே எல்லாரையும் வரவேற்கிற ஒரு குணம். ஸோ KRV அண்ணா இருக்கார் நம்மளோட. அண்ணா வணக்கம். ஸோ நம்ம கடந்த முறை நிறைய முறை இன்டர்வியூ பார்த்துருக்கோம். நம்ம உங்ககிட்ட இன்டர்வியூ எடுத்திருக்கேன், நேர்காணல் எடுத்திருக்கேன், வீட்டில் எடுத்திருக்கேன், ஆஃபீஸ் அப்படிங்கும் போது நம்ம கடந்த முறை ஒன்று எடுத்திருந்தோம்னா இந்த சார் மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, தொகுதியில் நீங்கள் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்கும் பொழுது நிறைய இடங்களை நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருந்தோம். அந்த பிரச்சனையுமே செய்தியை எதிரொலித்திருந்தது. இப்போ எப்படி போயிட்டு இருக்குண்ணா? முதல்ல ஏன்னா தேர்தலை எதிர்கொள்ள இருக்கீங்க, சமீபத்தில் திருவிழா முடிஞ்சது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம கடந்த முறை எடுக்கும் போது சரியான ஒரு மழை நேரத்துல எடுத்துட்டு இருந்தோம்.
ஆமா
சரியான மழை அன்னைக்கு வந்து நம்மளால சரியா அந்த விஷுவல்லாம் எதுவுமே நம்மளால பதிவு பண்ண முடியல. இந்த முறை கொஞ்சம் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து போன முறை அப்படியே கேஷுவலாக நம்ம போயிட்டு அந்த சுடுகாடு மேட்ரு, அதுக்கப்புறம் இந்த கால்வாய் மேட்ரு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்துட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா.
இந்த முறை இந்த இடம் வந்து இது எங்களுடைய இந்த பகுதியில வந்து இது எங்களை உருவாக்குன இடம்னு கூட சொல்லலாம்.
ஏன் பர்டிகுலரா இந்த இடத்தின் மீது உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ஈர்ப்பு இருக்கு?
இல்லை, இந்த இடம் வந்து என்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில இருந்து என்னுடைய ஒரு மனிதனுடைய வளர்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா புகழ்ச்சி இகழ்ச்சி எல்லாமே இருக்கும் இல்லையா, ஏற்றம் தாழ்வுகள், ஒரு ஸ்டேபிள் இல்லாத லைஃப். எனக்கு வந்து இப்ப எங்க அம்மா அப்பா உருவாக்குன ஒரு லைஃப் கிடையாது. இல்ல அவங்க அடித்தளங்கள் போட்டு கொடுத்துருக்கலாம், ஒரு பேஸ் வந்து இருந்திருக்கலாம். பட் ஆனா அந்த பேஸை வந்து நான் வந்து ஸ்ட்ராங்கா இன்னைக்கு ஒரு பில்லரா வந்து நான் வந்து இந்த பகுதியில போட்டிருக்கேன்னா அதுக்கு இந்த இடம் தான், இந்த இடமும் இந்த மக்களும் தான், என்னை சார்ந்த இந்த மக்களும் தான் பெரிய சப்போர்ட்.
நிச்சயமா. இப்ப இந்த இடத்தின் மீது உங்களுக்கு தனிப்பட்ட ஏதோ ஒரு காரணம் இருக்கு.
என்னுடைய எல்லா விஷயங்களும் இங்கிருந்து தொடங்கப்பட்டதுதான், இந்த இடத்துல இருந்து தொடங்கப்பட்டதுதான்.
என்ன?
என்னுடைய நல்லது கெட்டது சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஒரு வளரும் போது சில விஷயங்கள் வந்து நல்லது கெட்டது எல்லாமே இருக்கு.
ஆமா,
அது எல்லாமே இந்த இடத்துல இருந்து தொடங்கப்பட்டதுதான்.
சரி, வாழ்க்கையில நீங்க எத்தனை இடங்களுக்கு போனாலும் இந்த இடம் தங்க மனசுல இருந்து நீங்க
இந்த இடம் வந்து நான் நிறைய முறை பதிவுகளை கூட சொல்லியிருப்பேன். இந்த இடத்துல வந்து நான் உட்காரும் போது என்னை மறந்து நான் சிரிக்கக்கூடிய ஒரு தருணங்களா இருக்கும். ஏன்னா என்னுடைய ஒரு நிறைய இந்த உறவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு இது. நான் ரொம்ப ரேரா தான் இங்க வந்து உட்காருவேன்.
இல்ல ஆக்சுவலி கார்ல வந்தோடனே பார்த்தேன் எல்லாருமே வந்து ஒரு மீட் பண்ணிடுறீங்க அதை.
இந்த டீ கடை, இந்த மாதிரி இந்த கடைங்க, இதெல்லாம் ஒரு பழைய நினைவுகளை வந்து நான் சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து நடந்தே வந்துதான் இந்த கடையில வந்து தான் வந்து ஒரு செம்புல வந்து டீயை வாங்கிட்டு அதுக்கு மேல ஒரு பேப்பர் மூடி எடுத்துட்டு போவோம். அந்த மாதிரி ஒரு டீ கடை இந்த கடைகள். இந்த கடை இன்னும் வந்து அவங்க அப்பா இறந்துட்டாரு, இப்ப அவங்க பையன் நடந்துட்டாரு. ஆனா இது நம்மளுடைய சொந்த இடம் வந்து அதுக்கப்புறம் நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் நான் வாங்கின இடம் இது.
இல்ல ஆக்சுவலி இப்ப KRV அப்படிங்கிறவர் அரசியலாகவும் தனிப்பட்ட முறையிலும் ஒரு பெரிய வளர்ச்சி, நீங்க உங்களுடைய வாழ்க்கையிலேயே ஒரு வளர்ச்சி தான். அப்படி இருக்கும் பொழுது இன்னும் நீங்க சொல்றீங்க இந்த இடத்துல வளர்ந்த, இப்ப காலையில வர்றீங்க, ஒரு கேஷுவலா வந்துட்டு எல்லாரோடய ஒரு மீட் பண்றீங்க, இதுதான் ரொட்டீனாவே இருக்கா இல்ல எப்படின்னா?
இல்லை, இதுதான் ரொட்டீன் லைஃப். என்னுடைய இந்த பகுதியில யாருடைய நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு துக்க விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது மக்களை சார்ந்த மக்களுக்கான எந்த விஷயங்களா இருந்தாலும் எனக்கு வந்து எல்லாரும் நினைப்பாங்க அவர் வந்து எதையோ எதிர்பார்த்து ஓடிட்டு இருக்காரு, எதையோ எதிர்பார்த்து ஓடிட்டு இருக்காரு, எதையோ வந்து அவர் வந்து எம்எல்ஏக்கு நிற்பாரு, இல்லை எம்பிக்கு நிற்பாரு. ஒரு மனிதனுடைய எந்த ஒரு அதெல்லாம் வந்து இறைவன் எனக்கு கொடுக்கும்போது கண்டிப்பா நான் அதை ஏத்துக்குவேன். பட் ஆனா ஒரு என்னுடைய நோக்கம் அது இல்லை. என்னுடைய நோக்கம் அதுவாக இருந்தா நான் வந்து அதுவா அந்த இதுல வந்து நான் கவுன்சிலருக்கு நின்றுக்கலாம், அல்லது நான் இந்த பகுதியில ஊராட்சி மன்ற தலைவரா வந்து நின்றுக்கலாம், போட்டி போட்டிருக்கலாம்.
ஓகே, தலைவர்
அரசியல் மக்கள் பிரதிநிதியா வந்துதான் நான் இந்த மக்களுக்காக எனது பகுதி வாழ் மக்களுக்கு நான் செய்ய வேண்டிய தேவைகள் இல்லை, என்னால் இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற தாரக மந்திரத்தோடு இந்த பகுதியில செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றது வந்து இப்ப ஒரு ஒரு குடும்பத்திலையும் எதுனாலும் நான் முன்னாடி நிக்கிறேங்கிறீங்க. நான் பார்க்கும் பொழுதே நீங்க உங்க வந்து என்ன காலையில எந்திரிச்சோடனே ரொட்டீனா நீங்க என்னென்ன பாக்குறீங்கிறத நான் நேரடியா பாக்குறேன். அப்படி இருக்கும் பொழுது நீங்க இந்த
இல்லை, என்னுடைய வீட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10 பேர் வந்து இன்விடேஷன் வைக்கிறாங்க, ஒரு 5 பேர் இன்விடேஷன். எங்கேயும் முகம் தெரியாதவர்கள் கூட, எனக்கு அறிமுகம் இல்லாதவர்கள் கூட எனக்கு வந்து இன்விடேஷன் வந்து கொடுத்து, நீங்க எங்களுடைய திருமண நிகழ்வுகள்லையோ இல்லை எங்களுடைய சுப நிகழ்ச்சிகள் எது நடந்தாலும் அந்த நிகழ்வுகள்ல நீங்க வந்து கண்டிப்பா பங்கேற்றுக்கணும்னு சொல்ற ஒரு வளர்ச்சி இந்த இறைவனுக்கு கொடுத்திருக்கார், இந்த மக்கள் கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு நான் என்றென்றும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மக்களை நான் நேசிக்கக்கூடிய ஒரு இடத்துலயா இறைவன் என்னை கடைசி வரைக்கும் வச்சிருக்கணும். இந்த மக்களை என்னை சார்ந்தவர்களுக்கும் என்னை சார்ந்த மக்களுக்கும் எனது பகுதி வாழ் மக்களுக்கும் நான் எப்போதும் எதையாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கம் மட்டுமே எனக்குள்ள அந்த தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும்.
இல்ல நீங்க சொல்றீங்க இப்ப இதெல்லாம் பண்ணணுங்கிற ஒரு அந்த ஏக்கம் இருக்குங்கிறீங்க இல்லையா? நிச்சயமா இப்ப தேர்தல் ஒரு அரசியல் களமாக ஒரு எம்எல்ஏ நீங்க இருக்கட்டும், எம்எல்ஏ சீட்
அது இறைவனுடைய இது, இறைவனுடைய நீங்க மக்களுக்கான ஒரு சேவகனா இருக்கணும்னு நினைக்கும் போது எங்களுடைய தலைமை வந்து யாரை நிர்ணயிக்குதோ அவங்களுக்கு வேலை செய்வேன், இல்லை எனக்கு கொடுத்தாலும் வேலை செய்வேன்.
நிச்சயம். ஏன்னா இல்ல அந்த அதிகாரம்னு ஒண்ணு இருக்கும் பொழுது கூடுதலா செய்ய முடியும் இல்லையா?
இல்ல அதிகார மையத்துக்கு வர்றவங்களோட நம்ம வந்து ஒன்றிணைந்து அதிகார மையத்தோட இருந்து அவன் மக்களுக்கான தேவைகளை வந்து நம்ம தினந்தோறும் வந்து செக்ரட்டரியேட் போறதோ இல்ல அமைச்சர்களை சந்திக்கிறதோ கண்டிப்பா அடுத்த முறை வந்து வெல்வது நாங்களாகத்தான் இருக்கும் என்பதில் வந்து எந்த ஐயப்பாடும் இல்லை.
இல்ல, இப்ப இப்படி இருக்கும் பொழுது இப்ப உங்களுடைய தொகுதிசார் மக்கள் தாண்டி இங்க இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்துல அனைத்து பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுப்பவராக உங்களுடைய சமூக வலைதள பக்கங்களே பார்த்தா
நான் இந்த பகுதியை வந்து இப்ப இருக்கிற முதல்வர் சொல்ற மாதிரி நானும் 20 ஆண்டுகளுக்கு மேலாக 25 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை வந்து சென்னையை வந்து சிங்கார சென்னையாகவும் சிங்கப்பூர் சென்னையாகவும் மாற்றுவேன் என்று சொன்ன வார்த்தைகளை கேட்டு பலமுறை ஏமாந்த தமிழக மக்கள் மீண்டும் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை என்பது உங்களுக்கே நன்றாக தெரியும். ஆனா இந்த பகுதியை நான் சிங்கப்பூராக மாற்றுவேன், மாதவரம் தொகுதியை நான் சிங்கப்பூராக மாற்றுவேன் என்ற வாக்குறுதிகளை நான் கொடுக்க மாட்டேன். ஏன்றதை என்னால் மக்கள் வந்து தங்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு எந்த காலத்திலையும் மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது. அதில் மட்டும் வந்து என்னுடைய நோக்கம் வந்து தெளிவா இருக்கும். அது மக்கள் பிரதிநிதியா யார் வராங்களோ அவங்கள்ட்ட போய் நிற்பேன். ஒரு சப்போஸ் கடவுள் வந்து எனக்கான வாய்ப்புகள் எனக்கு கொடுத்தால் நான் மக்களுக்கு நேரடியாக இன்னும் நேரடியாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு வரும். அதுல நான் மக்களுக்காக கண்டிப்பா செயல்படுவேன். ஏன்னா இந்த மக்களை பற்றி நன்றாக தெரிந்தவன், இந்த மக்களுக்கான என்னென்ன தேவைகள் இருக்கு இந்த மக்களுக்கு அப்படின்றத நன்றாக தெரிந்தவன்.
நிச்சயமா அது அவங்களோட ஒருத்தரா இருந்தாதான் நிச்சயமா அவங்களோட வழி புரியும்பாங்க. இப்ப நீங்க நேரடியா அப்படி நேரடியாவே ஓகே
போலாம், நம்ம போயிட்டு அப்படியே களத்துல இறங்கி நிறைய விஷயங்களை பேசுவோம்.
ஓகே.
வாங்க.
எங்கள் எஃப்எஃப்சி சார்பாக என் தம்பிக்கு பொன்னாடை பொருத்துறோம். சிவா.
Thank you, thank you. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் வந்து செல்ல பிள்ளையா நம்ம வந்து இருக்கிறதுக்கு காரணம் இவங்கெல்லாம் வந்து எல்லாருமே எனக்கு வந்து அண்ணன் வந்து இவங்க வீட்லேயே வந்து எப்பயுமே உக்காந்துருந்து நிறைய போராட்டங்களுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து என் கூடயே நின்றுருக்காங்க. எப்பவுமே ஒரு ஆறுதலாகவும் ஒரு பலமாகவும் எனக்கு எப்பயாவது வந்து ரொம்ப சிரிக்கணும் அப்படின்ற மாதிரி மன கவலைகளோடு இருக்கிற நேரத்தில் ஃபோன் பண்ணுவேன். ஃபோன் பண்ணால் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 3/4 மணி நேரம் பேசுவோம் ரெண்டு பேரும். அந்த அந்த பேச்சில் வந்து நிறைய சிரிப்பு, மனம் விட்டு சிரிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதில் என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிற உறவுகள் எல்லாருமே, இங்கே இருக்கிற எல்லாருமே என்னுடைய உறவுகள் தான். அவங்க தம்பி சுரேஷ் வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப எப்பவுமே அவங்க எல்லாருமே ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய ஆளுங்க.
அண்ணன் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதிகமாக பேசக்கூடிய இடத்துல இல்லை. அவங்க வந்து இந்த கிரவுண்டெல்லாம் நிறைய வந்து அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் வந்து உருவாக்குனவங்க, இந்த கோவிலை உருவாக்கின இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் நமக்கு மூத்தவங்க. அவங்களோட சார்ந்து பயணிக்கணுன்றது மட்டும்தான் எங்களுடையது. அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க சொல்படி கேட்டுட்டு நம்ம நடக்கணுன்றதுதான் என்னுடைய ஆசை. மற்றபடி பெருசா வந்து மக்களோட மக்களை என்ன அதிகார மையத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து அதிகார மையம் வந்ததுக்கு அப்புறம் நான் சொன்னேன் இல்லையாங்க, அதிகார மையம் வந்ததுக்கு அப்புறம் நமக்குள்ள ஆணவம் வரக்கூடாது, நமக்குள்ள அகங்காரம் வரக்கூடாது.
நிச்சயம் நிச்சயம். இல்லை, இப்போ அந்த அதிகாரம்ங்கிறது உங்களுக்கு எந்த இடத்துல இப்போ தேவைப்படுது? இப்போ இதெல்லாம் இப்போ அதிகாரம்.
அதிகாரம் மக்கள் பிரதிநிதியா நான் வந்து வரணுன்றதுக்காக சொல்ல, யார் வந்தாலும் இந்த பகுதியில் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, எங்களுடைய தலைமை யாரை நிர்ணயிக்குதோ அவங்கள்ட்ட போராடி இந்த மக்களுக்கான தேவையான சலுகைகளை பெற்றுத்தரக்கூடிய, நம் மக்களோட மக்களாக பயணிக்கக்கூடிய ஒரு வாக்காளர்களாக நம்ம யாருக்கு வாக்களிக்க போகிறோம் என்பதை நிர்ணயித்து அங்கே யார் மக்கள் பிரதிநிதியாக வரணும், யார் வந்தால் நமக்கு நல்லது நடக்கும் என்பதை இந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பேன்.
நிச்சயமா நிச்சயமா.
கிரவுண்டுக்கு வந்தோன்னே இளமையாயிட்டார்.
இப்போ எதர்ச்சியாக இப்போ என்ன இருக்குது, வாங்க நேரில் போய் பார்க்கலான்னு கூப்பிட்டு வந்தேன். உங்களை பார்த்த அடுத்த செகண்டே மாணவர்களுக்கு ஒரு உற்சாகங்கும் பொழுது அவங்க நிறைய பேர் சிலாகித்து சொல்கிறாங்க, இவர் இருக்கிறதுனால தான் இந்த ஊரில் ஸ்போர்ட்ஸ் இன்னும் உயிரோடு இருக்குங்கிற மாதிரி இவ்வளோ முக்கியத்துவம் தர்றீங்க, எல்லா விஷயங்களுக்கும் தர்றீங்க. சமீபத்தில் இப்போ நம்ம இருக்க இடங்கிறது
அப்படி நம்ம வந்து சொல்லிட முடியாது. நான் ஒரு தனி மனிதனாக வந்து இந்த மொத்த ஸ்போர்ட்ஸுமே இங்கே நடக்கிறது எல்லாமே இல்லை, எல்லாமே எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சிகள், மற்ற எல்லாருமே சேர்ந்து தான் இந்த மக்களுக்கு சேவை செய்யணுன்ற நோக்கத்தோடு செயல்படுற சில எண்ணங்கள் படைத்த நல்ல மனிதர்களானால கூட இது நடக்குதுன்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். என்னுடைய செயல்பாட்டால் தான் நடக்குதுன்றதை நான் எப்பயுமே சொல்ல விரும்பலை.
நிச்சயமா அதான் அதில் உங்களுடைய பங்களிப்பு கொஞ்சம் அன்போடு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால அந்த வரவேற்புன்னு நினைக்கிறேன்.
நான் பிறந்த வளர்ந்த ஊர் இல்லையா?
ஓகே, அந்த இடத்துக்கு ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறீங்க.
ஆ
இப்படிங்கும்போது இப்போ இந்த நம்ம நிற்கிற இடம், இப்போ இங்கிட்டு ஒரு புறம் மாணவர்கள் விளையாடுறாங்க, இன்னொரு புறம் பார்த்தா கோவில்.
ஆ ஆ ஆ
இந்த கோவில் குறித்து நம்மளே பேசியிருக்கோம், நீங்களும் சமீபத்தில் பேசுறீங்க. ஒரு புகழ்பெற்ற திருவிழா சென்னையில் நடக்கக்கூடிய இடமா இது இருக்கிறது. முதல்ல அந்த கோயில் சார்ந்தே சில பிரச்சனைகளுமே எழுந்ததா?
இது வந்து அதான் சொல்கிறோம் இல்லையா, கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளை நெருங்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது இந்த ஆலயம்.
ம் ம்
இந்த ஆலயம் வந்து இப்போ நான் வந்து சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய லட்சக்கணக்கான பணத்தை போட்டு இந்த ஷெட்டு வந்து போட்டிருக்கேன், ஃப்ரண்ட்டு எல்லாம் உள்ள ஷெட்டு. இதை தான் நான் பல முறை சொன்னேன், ஆலய நிர்வாகத்திடமும் நான் வந்து கோரிக்கையாகவே வச்சுருக்கேன். ஏன்னா இந்த ஷெட்டை வந்து எடுத்துட்டால் தான் இந்த கோபுரம், ஏன்னா இப்போ வெளியில் போகிறவங்க ஆலயத்திற்குள்ளே செல்ல முடியாமல் ஒரு வெளியில் வேகமாக போயிட்டு இருப்பாங்கன்னு சொன்னேன். அப்போ இந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அதுக்காக வந்து இதை எடுத்துட்டு ஒரு அழகிய மண்டபமாக கீழ்த்தளம், இப்போ மேலே கோபுரத்தை விட்டுட்டு கீழ்த்தளம் இணைத்து ஒரு அழகிய மண்டபமாக போட்டு கீழே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வடிவமைப்போடு போட்டிருந்தா அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து இப்போ ஆலயம் முழுமையாக நீங்களே பாருங்களேன், ஆலயம் முழுமையாக மறைக்கப்பட்டுருச்சு. அதுதான் இதில் உள்ள இது நோக்கம். இதுக்கு பின்னாடி வந்து 4 மண்டபங்கள் இருக்குது. இப்போ இதோ இந்த காதணி விழான்னு போட்டிருக்கு இல்லையா, இந்த காதணி விழா வந்து இந்த 4 மண்டபங்களும் நல்லா ஃபுல்லாகும்.
ஓ, இதற்கு பின்னாடி அப்படியே கோவிலுக்கு ஒட்டி. ஆமாம் ஆமாம் சார். ஓகே.
இந்த மண்டபத்தினுடைய நோக்கம் வந்து இந்த பகுதி வாழ் மக்களும் சரி, வெளியிலேருந்து வர்றவங்களும் சரி பயனடையணும்ன்றது தான். ஆனால் இன்னைக்கு இந்த மண்டபத்துக்கு வந்து 1 லட்சம் வாங்குறதும் 1,10,000 வாங்குறதும், நான் பின்னாடி ஒரு புதிய மண்டபம் கட்டினாங்க.
ஆ. ம் ம்.
அந்த மண்டபத்துக்கு கூட நான் வந்து ஒரு 5 lakhs வந்து டொனேஷன் பண்ணியிருந்தேன் அந்த டைமில்.
ஓ, ஓகே.
ஆனால் இந்த மண்டபம் எந்த நோக்கத்துக்காக இந்த முன்னோர்களாக இங்கே வந்து செயல்பட்டுச்சோ இன்றைக்கி அதை அந்த இது கிடையாது.
இல்லை, வேற என்ன பிரச்சனை இருக்கு அப்போ வேறு?
இன்னைக்கு பணம் வந்து ஏழைகள் பயன்படக்கூடிய வகையில் இந்த மண்டபங்கள் இல்லை. இதோ இருக்குது பாருங்க, அருள்மிகு முனீஸ்வரர் அங்காளேஸ்வரி ஆலய மண்டபம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி 4 மண்டபங்கள் இருக்குது இதை சுற்றி.
ஆமாம் ஆமாம். இதற்கு பின்னாடியே.
ஆமாம், இந்த இடம் எல்லாமே வந்து இந்த டோட்டல் இடம், இப்போ இந்த கிரவுண்ட் இருக்கு இல்லையா, இந்த கிரவுண்டு, இதோ அந்த கிரவுண்டு, அது இல்லை சின்ன கிரவுண்டில், இதுவும் ஈக்குவல் டு பெரிய கிரவுண்டு தான், பெரிய கிரவுண்டு தான் இந்த கிரவுண்டு.
ஆமாம், இங்கே அங்கே ஒரு சின்ன கிரவுண்டு. அதுவும் பெருசு. ஓ, ஓகே.
இது எல்லாமே வந்து புறம்போக்கு, அதாவது மேச்சக்கால் புறம்போக்கு என்ற ஒரு இடத்துல இருக்குது. இதில் வந்து ஃபைலுங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாருங்கள், இது வந்து அடங்கல் காப்பி, இது வந்து அடங்கல் காப்பி. இதில் அடங்கல்ல என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள், இங்கே பாருங்கள், தீமிதி மேடை, இதுதான் தீமிதி மேடை.
ஆமாம், தீமிதி மேடை இங்கே. ஓகே ஓகே
இது வந்து அடங்கல் காப்பி. இந்த அடங்கல்ல தீமிதி மேடை, அப்புறம் அங்கே முனையில் வந்து வன்னியர் சங்கம், அதுக்கப்புறம் வந்து நாகாத்தம்மன் ஆலயம், இந்த ஆலயம், இதில் வந்து அங்காளேஸ்வரி அன்னதான மண்டபம் பின்னாடி,
ஓகே ஓகே. இதற்கு பின்னாடி இருக்க மண்டபம்.
இது வந்து விநாயகர் ஆலயம். இதில் வந்து இந்த முருகன் ஆலயம் கிடையாது.
ஓ,
இந்த எல்லாமே இது டோட்டல் இந்த ஏரியாவே வந்து மேச்சக்கால் புறம்போக்கு. இந்த அடங்கல்ல இதெல்லாம் கூட இல்லை, இது எல்லாமே மேச்சக்கால் புறம்போக்குனுடைய இடம். ஆனால் இந்த அடங்கல் மொத்தமே வந்து என்னைக்கு டேட் இது
2022.
3/6/22. இந்த அதாவது திருவள்ளூர் இந்த உட்கோட்டம் இருக்கு இல்லையா, பொன்னேரி உட்கோட்டம், இந்த பொன்னேரி உட்கோட்டத்தில் எல்லா அடங்களையுமே கேன்சல் பண்ணிட்டாங்க.
என்ன இருக்கு?
காரணம் என்னன்னா, நிறைய ஆக்கிரமிப்புகள் இருந்ததுனால எல்லா அடங்களையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த ஆலயம் வந்து எந்த இடத்துலன்னா கவர்மெண்ட்டோடைய மேய்ச்சக்கால் புறம்போக்கில் தான் இன்னும் இருக்குது.
புறம்போக்கு
இந்த ஆலயமும் சரி, முருகன் ஆலயமும் சரி, அதுக்கு பக்கத்தில் உள்ள இடமும் சரி, இந்த கிரவுண்டும் சரி.
கிரவுண்டு எல்லாமே.
இதில் இந்த கிரவுண்ட்லாம் வந்து ஆலயத்திற்கு சொந்தமான கிரவுண்டு கிடையாது. இதில் எந்த இடத்துலையும் இந்த அடங்கல்ல கூட கிடையாது.
ஓகே.
இவங்க இது எல்லாமே மேய்ச்சக்கால் புறம்போக்கில் இருக்குது. இந்த ஆலயத்திற்கு இப்போ பின்னாடி இருக்கிற 4 மண்டபம், இந்த 4 மண்டபத்தை வந்து இங்கே உள்ள ஒரு சமூக ஆர்வலர் வந்து கேஸை போட்டு இந்த 4 மண்டபத்தையும் வந்து சமுதாய கூடமாக மாற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு.
மண்டபம். ஓகே.
அதையே வந்து செயல்படுத்த விடாமல் ஒரு சிலர் வந்து தடை, இப்போ அரசாங்கத்துக்கு எதிராக இங்கே இருக்கிற இது வந்து இந்து அறநிலைத்துறைக்கு கொண்டு போயிட்டாங்க, அங்கே போயிட்டாங்க அப்படின்றாங்க இல்லையா? அதையெல்லாம் உடைச்சி அவங்களும் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த கோவிலை வந்து கிராம கோவிலாக, அதாவது பூர்வீகம் வந்து பர்மாவிலிருந்து வந்த தமிழர்களால் அங்கேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து இந்த ஆலயம் வந்து எழுப்பப்பட்டது.
Okay okay.
இது மிக சக்தி வாய்ந்த அம்மன்.
நிச்சயமா இப்ப சென்னையில புகழ்பெற்ற கோவில் திருவிழாக இந்த திருவிழா நடக்கிறது.
இது ம்
ஆனா இந்த கோயில்ல இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. அதாவது இப்ப இது இந்து அறநிலையத்துறை கீழே வருதா?
ம் ம்
இப்ப இந்த கிரவுண்ட் வந்து கோயில் நிர்வாகத்திடம் இல்லை, இது ஒரு புறம்போக்கு நிலம்ங்கிறீங்க.
ம் ம் ம்
ஆனா கோயில் நிர்வாகத்தால் கையாளப்படுகிறதா? வேற என்ன மாதிரியான சூழல் பிரச்சனை இருக்கு? ஏன்னா பின்பு ஒரு 4 மண்டபம் இருக்கதா சொல்றீங்க.
இந்த ஆலயத்திற்கு திருவிழா டைமில் வந்து 13 நாள் திருவிழா. இப்போ வந்து 13 நாள் 14 நாள் திருவிழா நடக்குது.
ஆமா.
ஒரு நாளைக்கு 20,000லேருந்து 25,000 பேர் வராங்க. கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் தீமிதிக்கக்கூடிய இடத்துல இந்த நெருப்பு மிதி திருவிழாவுக்கு அன்னைக்கு மட்டும் 2 லட்சம் பேர் வருவாங்க. இந்த இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் பொங்கல் வைப்பாங்க, 4 பேர் பொங்கல் வைப்பாங்க, 4 இது நடந்துகிட்ருக்கும்.
ஓகே.
இதில் இந்த ஆலயத்திற்கு என்னென்ன சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சமூக ஆர்வலர் வந்து கேட்குறார்.
ம்.
HRNCக்கு நேரடியாக வந்து எழுதுறார். எதில் எழுதுறாருன்னா RTIயில் கேட்குறார், தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்குறார்.
ஓகே. உரிமை சட்டத்துல.
அந்த ஆலயத்திற்கு எந்த விதமான சொத்து கிடையாது, ஆலயத்தில் எந்த விதமான நகை பணம் கிடையாது, ஆலயத்திற்கு சேமிப்பு என்பதே கிடையாது, ஆலயத்திற்கு எந்த விதமான சொத்துக்கள் கிடையாதுன்னா இந்த ஆலயம் எங்களுடைய கண்ட்ரோல்லே கிடையாதுன்றாங்க அறநிலைத்துறை. இந்து சமய அறநிலைத்துறை இந்த ஆலயமே எங்களுடைய கண்ட்ரோலில் கிடையாது அப்படின்றாங்க.
அப்ப யாருடைய கண்ட்ரோல்?
இது நான் சொல்லலை, இந்த RTI சொல்லுது. தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து இதை வந்து சொல்கிறாங்க. இந்த ஆலயத்திற்கு சொத்துக்கள் இல்லைன்னா இந்த ஆலயத்தினுடைய வருமானங்கள் இந்த அதெல்லாம் எங்கே போகுது?
இப்ப கோவில் திருவிழாவே பிரம்மாண்டமா ஒட்டுமொத்தமா சென்னையிலே புகழ்பெற்ற திருவிழா நடக்குது.
அது இந்த பகுதி வாழ் மக்கள் தான் கேட்கணும். இந்த பகுதி வாழ் மக்கள் தான் கேட்கணும்.
இது இப்ப திருவிழா கடந்துமே இப்ப இவ்வளவு மக்கள் பார்க்க முடியுது. ஒரு ஒரு நாளும் வந்துட்டு தானே இருக்காங்க.
இது வந்துட்டு தான் இருக்காங்க.
அப்ப
இதனுடைய வருவாய்கள் எங்கு சென்றடைகிறது என்பது யாருக்கும் தெரியாத ஒரு புதிராகவே இருக்கிறது.
இல்ல, இது இன்னும் இந்து அறநிலையத்துறையுடைய கண்ணில் படவில்லையா அல்லது எடுத்துக்கொள்ளலையா? இங்க இருக்க
இந்து அறநிலைத்துறை எங்களுடைய கண்ட்ரோல்லையே இல்லைன்றாங்க.
கண்ட்ரோல்ல இல்லை. இது எப்படி பொறுப்பான பதில்?
எங்கள் இந்த ஆலயம் வந்து எங்களுடைய கண்ட்ரோல்லே இல்லை, நாங்கள் எந்த விதமான தர்கார் வந்து நாங்கள் வந்து நியமிக்கலை அப்படின்னு நான் சொல்லலை, ஆர்டிஐ சொல்லுது.
ஓகே.
நான் இதை எதையுமே நான் சொல்லலை, இது ஆர்டிஐ சொல்லுது.
இப்போ இந்த மண்டபங்கள் நீங்கள் ஒரு 4 மண்டபங்கள் சொல்கிறீங்க, அது
ஒரு மண்டபத்துக்கு வந்து 30,000 40,000 வாங்குறாங்க. இன்னொரு மண்டபத்துக்கு வந்து 80,000 1,00,000 ரூபா வாங்குறாங்க. இன்னொரு மண்டபத்துக்கு 1,10,000 ரூபா வாங்குறாங்க. அதுவும் நீங்கள் இந்த மண்டபத்துக்குள்ளே வந்து வெளியிலேருந்து எதையுமே யாரையும் கொண்டு வரக்கூடாது. அவங்க வைக்கிறது தான் ஃபோட்டோகிராஃபர், அவங்க வைக்கிறது தான் டிஜே நடத்துகிற ஆளாக இருந்தாலும், கச்சேரி நடத்துகிற ஆளாக இருந்தாலும், எதாக இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க வைக்கிறதா.
எல்லாமே அங்கே.
மக்கள் விருப்பப்படி எதையும் செய்ய முடியாது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு மண்டபம் கட்டும்போது கூட நானே கூட உதவி செஞ்சேன், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அது உதவியாக இருக்கணும், ஏழை எளிய மக்களுக்கு உதவியாக இருக்கணுங்கிறீங்க. இப்போ நீங்கள் சொல்கிற ஒரு அமௌண்ட்.
நீங்கள் இப்போ ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்க இல்லையா, இந்த ஸ்போர்ட்ஸ் வந்து இவ்வளோ பேர் விளையாடுறாங்க.
ஆமாம்.
இது ஒரு கிரவுண்டு. இந்த இந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்ட் ஒன்று,
இது ஒரு ஓகே. ம். ஓகே.
இந்த கிரவுண்ட் ஒன்று.
ஓகே.
இப்போ நான் என்ன கேட்டேன், இவ்வளோ இடங்கள் இருக்குது.
ஆமாம்.
நான் போன முறை வந்து உள்ளாட்சி அமைப்புகளிடம் என்னுடைய கோரிக்கைகளையே நான் வச்சேன்.
என்ன?
இதில் கூட கட் பண்ணி நீங்கள் இப்படி கொடுத்தா கூட எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு டர்ஃப் வந்து இந்த ஜனங்களுக்காக, இந்த இளைஞர்களுக்காக நான் வந்து அமைச்சு தரேன்னு சொன்னேன்.
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு டர்ஃப் போடணுன்னா நீங்கள் 25 lakhs ஆகும்.
நிச்சயமா.
நல்ல ஒரு ஐஃபையான ஒரு டர்ஃப் போடணுன்னா நீங்கள் ஒரு 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தான் நீங்கள் வந்து பண்ண முடியும். அதை வந்து நான் சொன்ன அப்போதைய அனுராக் தாக்கூர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர், எங்களுடைய கட்சியை சார்ந்த அனுராக் தாக்கூர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வந்து கேபினெட் மினிஸ்டர் கிட்ட சொல்லி நான் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ஆமாம். ஓ.
அதுக்கு வந்து எனக்கு பரிந்துரைகள் வந்து இந்த உள்ளாட்சி அமைப்புகள்லேருந்து எனக்கு வந்து அவங்க வந்து தீர்மானம் போட்டு கொடுக்கல. அதே மாதிரி இவ்வளோ பெரிய கிரவுண்ட் இருக்குது.
ம்.
இந்த கிரவுண்டில் வந்து நீங்கள் இந்த கிரவுண்டை வந்து மகளிர் பள்ளிக்காக ஒதுக்கப்பட்ட இடம் இந்த பள்ளி, இந்த இடம்.
ஓகே.
இந்த இடத்த வந்து எனக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு இந்த இடத்த தீர்மானம் போட்டு கொடுங்க. நான் கேவி கேந்திர வித்யாலயா வந்து இங்கே கொண்டு வரேன்.
ஓ.
நீங்கள் 6ஆம் வகுப்பு பள்ளி ஒரு மாணவருக்கு நீங்கள் கேந்திர வித்யாலயா எவ்வளோ ஃபீஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சும்மா சென்ட்ரல் கவர்மெண்ட்.
ஒரு 1600 2000க்குள்ளே தான் மத்திய அரசாங்கத்தின் பள்ளி. அந்த பள்ளியை இங்கே கொண்டு வரோம், நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம், எங்களுக்கு தீர்மானம் போட்டு கொடுங்க. உள்ளாட்சி அமைப்புகள்கிட்ட கேட்டப்போ அவங்க வந்து அதெல்லாம் எங்களுக்கு எங்கே நான் என்னுடைய பேர் எடுக்கணுன்றதோ, என்னை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடியவர்கள் என்னுடைய கட்சி வந்து பேர் எடுக்கணுன்றதோ என்னுடைய நோக்கம் கிடையாது.
இப்போ கட்சி சார்பு அடையாளம் இல்லாமல் இந்த மாணவர்களுக்காக ஒரு டர்ஃப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுவே வந்து தடுக்கப்படுது இல்லையா?
இப்போ ஒரு பள்ளி நீங்கள் ஆமாம் ஆமாம்,
நீங்கள் இப்போ விளையாண்டுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த கிரவுண்டே வந்து இது நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து கவர்மெண்ட் கிரவுண்டு. இதில் வந்து அவங்க இஷ்டத்துக்கு தான் இன்றைக்கி இருக்கிற ஆளும் கட்சி தான் அவங்க தான் கட்சி நிகழ்ச்சி நடத்த முடியும். மற்றவர்களுக்கு கட்சி நிகழ்ச்சிக்கு இங்கே அலோட் கிடையாது. இது வந்து ஆலய நிர்வாகத்துக்கிட்ட பர்மிஷன். நம்ம ஏன் ஆலய நிர்வாகத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்ன்றது தான் என்னுடைய கேள்வி.
அவங்க கட்டுப்பாட்டில் இது இல்லை தானே?
இல்லையே,
ஆ.
நான் பஞ்சாயத்தில் வேணா நான் பர்மிஷன் வாங்கலாம்.
நிச்சயமா.
ஒரு புறம்போக்கு நிலங்களுக்கு பஞ்சாயத்து நிர்வாகம் தான் பொறுப்பே தவிர, இப்போ பேரூராட்சியாக அறிவிச்சிருக்காங்க, இன்னும் அது வந்து நடைமுறைக்கு வரல.
கோவில் நிர்வாகம் பொறுப்பாகாது. ஆமா. இப்போ இந்த சிக்கல் இருக்கு. இப்போ இங்கே ஒரு விஷயம், ஒரு ஸ்கூல் கொண்டு வரணும்னு முயற்சி எடுக்கிறீங்க.
ம் ம்
ஒரு இன்னைக்கு டேவில் ஒரு மாடர்ன் டேல ஸ்போர்ட்ஸை எடுத்துகிட்டு போகணும், ஒரு டர்ஃப் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
ம்
இப்படி பல்வேறு விஷயங்கள் கட்சி சார்பு இல்லாமல் நீங்கள் இந்த ஊருக்காக பண்ணணும்னு நினைக்கும் பொழுதே தடுக்கிறாங்களா?
ம் தடுக்கப்படுறேன், அவ்வளோதான். தடுக்கப்படுறேன். எங்கள் தனி மனிதனுடைய வளர்ச்சி ஒரு ஒரு இதோட வளர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா. அது மாதிரி இப்போ இது மட்டும் தானா, இல்லை வேறு ஏதாவது நிறைய விஷயங்கள் பண்ண முயற்சி எடுத்து என்னால் பண்ணவே முடியலைங்க?
ம். நிறைய நீங்கள் வந்து ஒரு நான் 50,000 வாக்காளர்களை கொண்ட ஒரு பஞ்சாயத்து, 25,000 குடும்பங்களை கொண்ட ஒரு பஞ்சாயத்தாக இருந்திருக்கு. இதை வந்து நீங்கள் மக்களுக்காக இவங்க வந்து இந்த பாருங்கள் எவ்வளோ பேர் நீங்கள் விளையாண்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா?
இந்த இடத்துல தான் பள்ளி வேற வருவதற்கான ஏற்பாடுகள் நீங்கள்.
ஆ ஆ இதை வந்து தான் அது வந்து அரசு பள்ளி, அது வந்து அரசு பள்ளி.
ஓகே.
இவர் வந்து எங்கள் மண்டல், இந்த மண்டலினுடைய தலைவர் வினோத் பெருமாள்னு புதிய மண்டல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த நேரத்தில் இவர் மண்டல் தலைவர்.
ஓகே. ஓகே.
இந்த மண்டல் தலைவர் ஒன்றிய தலைவர் இல்லையா, இவர் சொல்கிறாரு, இந்த திருவிழா நேரத்தில் ஏழைகள் கடை போடுவாங்க இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு 170 கடைகள் 100க்கு 170 கடைகளுக்கு மேலே இங்கே கடைகள் வந்து போடப்பட்டாங்க.
ம். ஆமாம், திருவிழாக்களை கடை போடுவோம்.
இந்த கிரவுண்டு மொத்தம், இந்த லைனு அந்த லைனு அதுக்குள்ளே எல்லாமே ஒரு 200 கடைகள் போடுறாங்கன்னா ஒரு கடைக்கு வந்து 12,000 ரூபா ஆலய நிர்வாகத்துக்கு கொடுக்குறாங்க.
ஓகே. 200 கடைக்கும் 12,000 ரூபாய் வாங்க.
ஒரு கடைக்கு, 200 கடைக்கும் இல்லை, ஒவ்வொரு கடைக்கும் 12,000.
ஒரு ஒரு கடைக்கும் 12,000. அவ்வளவு பணங்களை வைத்து இந்த கோயில், இந்த பணம்லாம் எங்க?
இங்கே இந்த ராட்டினம் போடுறாங்க இல்லையா, இந்த பெரிய ராட்டினங்கள் வந்து ஒரு பிரம்மாண்டமான திருவிழா நடக்கும்போது அங்கே ராட்டினங்கள் வந்து போடப்படும்.
ஆமாம்.
அந்த நிகழ்ச்சி வந்து கலை நிகழ்ச்சி நடத்துகிறவங்கன்னா கூட வந்து நீங்கள் வந்து 2,000 ரூபா நீங்கள் வந்து அந்த ஆலயத்திற்கு டொனேஷன் கட்டணும் அந்த ஸ்டேஜில் நடத்துறதுக்கு. இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து நம்ம இந்த ராட்டினங்கள், இந்த ராட்டினம் போடுறவங்க கிட்டத்தட்ட 45 லட்சம் 50 லட்சம் கொடுத்து தான் பண்ணுறாங்க.
ராட்டினம். இல்லை, இது குறித்து இப்போ நம்ம அது ஒரு வீடியோவாக அந்த திருவிழா நடந்த சமயங்களில் ஒரு வீடியோவே வெளியாகி இருந்தது.
ஆலயத்திற்கு அன்னதானம் வந்து ஆட்டோமேட்டிக்காக டொனேஷன் வந்துகிட்டே இருக்கும். டெய்லி வந்து ஒரு 3000 4000 5000 பேர் சாப்பிட்றாங்கன்னா டொனேஷன் வந்துட்டு இருக்கு. இங்கே இருக்கிற பெரிய கல்வி நிறுவனங்கள், இப்போ RMK chairman Muniratnam அவர் அண்ணன் வந்து இந்த ஆலயத்திற்கு நிறைய செஞ்சுருக்காரு.
ம். ஆமாம்,
அதுவும் பொன்னேரி எம்எல்ஏ பல்ராமன் இருக்கார் இல்லையா, அவர் கடந்த முறை எம்எல்ஏவாக இருந்தப்ப இந்த ஆலயத்திற்கெல்லாம் ஒரு 25 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு.
ஆமாம். முன்னாள் எம்எல்ஏ.
அப்புறம் நம்ம மாதவரம் மூர்த்தி அண்ணன், மாதவரம் மூர்த்தி மாவட்ட செயலாளர் ஏடிஎம், இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் ஏடிஎம்கேல, அவர் வந்து நிறைய இந்த ஆலயத்திற்கு பண்ணியிருக்காரு.
ஓகே. இல்லை, இப்போ இந்த ஆலயத்திற்காக பலரும் பல விஷயங்கள் பண்ணதா சொல்கிறீங்க.
ம் ம்
ஒரு திருவிழா சமயத்தில் அந்த ராட்டினம்லாம் 50 நீங்கள் கடந்த
நீங்கள் ஒரு இது சொல்லுவோம் இல்லையா, ஸ்டிக்கர் மட்டுமே ஒட்டப்படுகின்றன என்று.
ஆமாம்.
முன்னோர்கள் முன்னோர்கள் வந்து செய்த எல்லா கட்டமைப்புகளுக்கும் இன்று ஸ்டிக்கர் ஒட்டப்படுகிறது இந்த ஆலயத்தில்.
புரிஞ்சுது. அதாவது கிரெடிட்ஸ் அவங்க எடுத்துக்கிறாங்கிற மாதிரி.
அவ்வளோதான். ஆமாம், அவ்வளோதான்.
இல்லை, இவ்வளவு பணம் கிட்டத்தட்ட ஒரு ராட்டினத்துக்கு 40 லட்சங்கிறீங்க, இவ்வளவு 200 கடைகள், அப்படி ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும் பொழுது அந்த
நீங்கள் ஆலயத்திற்கு வசதி படைத்தவர்கள், வசதி வாய்ப்புகள் படைத்தவர்கள் வந்து 1 லட்சம்னா, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நான் வசதி வாய்ப்புகள் படைத்தவன் நினச்சிக்காதீங்க.
ம் ஓகே,
இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த ஆலயத்திற்கு கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் இந்த ஆலயத்திற்கு அன்னதானத்திற்கு மட்டும் 1 லட்ச ரூபா கொடுப்பேன். ஆனால் 4 ஆண்டுகளாக நான் நிராகரிக்கப்பட்டிருக்கேன்.
எதன் காரணம்?
பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவன், வேற என்ன, இந்த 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 பகுதியை சார்ந்த ஒரு மனிதனாக நான் பார்க்கப்படுவது இல்லை.
ஓகே, இந்த கட்சியை பின்புலமாக கொண்டு வளர்ந்து விடக்கூடாது.
பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவன் என்றுதான் இந்த திராவிட கட்சியை சேர்ந்த திமுக மாடல் அரசு என்னை பார்க்கிறது.
அது எல்லா வகையிலையும் முடக்கலாம். சரி, ஒரு கோவிலுக்கு அன்னதானம் செய்கிற இடத்துல கூட உங்களுடைய பெயரும் நீங்களும் முடக்கப்படுறீங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் விசாரிச்சுக்கோங்க.
ஓ, வெளியில கேட்கலாம்.
நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. நீங்கள் விசாரிச்சுட்டு நீங்கள் கேளுங்க, ஏன் வாங்கலை, எதுக்காக அவர்கிட்ட நீங்கள் நிராகரிச்சிங்க? என்னுடைய தெருவுக்குள்ளேயே தேர் வரக்கூடாதுன்றது தான் இவர்களுடைய எண்ணம். சாமி தேர் வரக்கூடாது, நிறைய விஷயங்கள் தடுக்க பார்த்தாங்க.
இப்போ
என்னுடைய தெருவே இது வரைக்கும் வந்து நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் மெயின் ரோடு வரீங்கல்ல, ஊருக்குள்ளே திரும்பின உடனே அந்த ரோடை இது வரைக்கும் இவங்க போடலை இந்த 5 வருஷமாக.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் என்னுடைய ரோடு நான் தான் போட்டேன்.
ஏன் பர்டிகுலர் நீங்கள் இருக்கீங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த ரோடு போடலங்கிறீங்க?
பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவன், அவ்வளோதானே.